கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பல வெற்றியான ஊழியங்களை செய்த ஒரு பெரிய போதகர் சொல்லுகின்றார், நமது பக்தியிலே ஜெபம் என்ற ஒன்றுக்கு இணையானது எதுவும் இல்லை. கர்த்தருக்கென்று அநேக ஊழியங்களை செய்கின்றோம், பாடுபடுகின்றோம், வேதத்தை வாசிக்கிறோம், தியானிக்கின்றோம், உபதேசிக்கின்றோம். கர்த்தருடைய நாமத்து நிமித்தம் அநேக நற்காரியங்களை செய்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றையும் நாம் சீர்தூக்கி பார்த்தால் ஜெபத்திற்கு இணையானது ஒன்றுமே இல்லை. ஜெபம் இல்லாமையினால் தான் அநேக காரியங்கள் நடைபெறுவதில்லை. நாம் ஜெபிக்கும் போதெல்லாம் தேவகுமாரனுக்கு அருகிலே இருக்கிறோம். அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நாம் நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே அவருடைய பணிகளுக்காக கேட்கின்றோம், அவர் நிமித்த நமக்காக கேட்கின்றோம். அவர் கேட்கிற எல்லாவற்றையும் தருவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த நினைவுகளை எல்லாம் நாம் காலைதோறும் பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். எனவே வேலை எளிதாகிறது. எனவே நாம் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்கின்றோம். ஒரு நல்ல ஜெபமும் அவர் தருவார் என்ற விசுவாசமும் அவர் தரும் வரை அதை பொறுமையாக காத்திருந்து பெற்றுக்கொள்வதும் தான் ஊழியத்தின் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையின் வெற்றியும் அதுவாகத்தான் இருக்கும். ஒரு விசுவாசியின் வெற்றியே ஜெபமும் அவரை விசுவாசிக்கிற விசுவாசமும் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையான இவைகளை பெற்றுக்கொள்ளும் வரை காத்திருக்கும் அந்த பொறுமையும் தான் என்று சொன்னார். மார்க் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ரோமர் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. எபிரேயர் 6:11, நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையை காண்பிக்க வேண்டும். நாம் ஜெபத்திலே நாம் தெரியப்படுத்துகிறவர்களை பெற்றுக்கொள்வோம். அப்படி பெற்றுக்கொண்டவர்கள் பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொண்டார்கள். அவர்களை பின்பற்றி நாமும் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன்.